வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல பட்டாணியும் பன்னீரும் வச்சு ஒரு கிரேவி செய்யலாம். இது பூரி சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண வெங்காயம் ஒரு கப்பும், ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண குடமிளகாய் ஒரு கப்பும் சேர்த்து அதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி தனியாக கிணத்துல எடுத்து வச்சுக்கிறேன். அதே எண்ணெயில் 200 கிராம் அளவுக்கு பன்னீர் சேர்த்து அதையும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கிறேன். வதக்கி அதையும் ஒரு கிண்ணத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் செவக்கட்டும். ஒரு கப் அளவுக்கு வெங்காயம், ஒரு கப் அளவுக்கு தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா மேஷ் ஆகிற மாதிரி வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது நல்லா ஆறட்டும்னு மிக்சி ஜாரில் போட்டு அதை பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி தழை சேர்த்துருக்கேன். இது கூட அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் காரம் சேர்த்துக்கலாம். இதில் நான் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூனுக்கு தனியாத்தூள், தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த நம்ம போட்ட மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது ஃப்ரெஷ்ஷான பட்டாணி, இதையும் ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த பன்னீரையும் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம், குடமிளகாய் அதையும் கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்ட்டான பட்டாணி பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது பூரி சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.